அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன கன்னிராசிக்காரர்களுக்கு அதிசாரமாக நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் லாபத்தில் குரு என்பதால் அனைத்திலும் அமோகமான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் குரு உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்கு தடையின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சி எண்ணி மூன்றே நாளில் நிச்சயம் உங்களை தேடி வரும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே அலகிலாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார் மற்ற கிரகடலைகள் அனைத்தும் நேர் எதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே எண்ணி மூன்றே நான் vale மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது இது நடந்தே தீரும் என்று வகையில் எந்தெந்த நடைபெற போகின்றன என்று பார்க்கும் போது பொதுவாகவே அவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளிக் கொடுப்பார் மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு சிறு சிறு நகர்வும் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார் எனவேதான் இந்த வேலை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது என தான் எண்ணி மூன்றே நாளில் குருபகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவானை சுக ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வலம் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார் குரு பகவான் சாதகமற்ற சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குருபகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் வராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் தவிர குருபகவானிடம் இருந்து இருக்கிறதே தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் சமகிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது எந்த ஒரு கிரகமும் குருபகவானை பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார் அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாரங்க அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வளம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது திருமணம் உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுப்பதால் பொருளாதார ரீதியான உச்சபட்ச மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க விடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது சாதகமற்ற சூழல் சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றிக் கொடுப்பார் என்றால் அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் வளம் பெறுவதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது மாறும் அற்புதமான நேரமாக இந்த மாற்றிக் கொடுக்க எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதி மாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான் தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்தி கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவேதான் இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றைய நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து மிகவும் வலுவாக குரு பகவான் குரு பகவான் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது தனது பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் சீராகும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் குரு பகவான் முழுமையாக வளர்ச்சியை அள்ளி கொடுக்கிறார் எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி உண்டு தளர்ச்சி மற்றும் தடை என்ற இருந்த பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான் கண்ணிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை என்பது பல யோகங்களையும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது புதிய முயற்சிகள் எளிதில் வெற்றிகரமாக அமையும் லாபத்தை உயர்த்துவதோடு தொழில் துவங்குதல் புதியதாக நல்ல நிரந்தர வேலை வாய்ப்பில் இணைதல் உயர்வு பதவி உயர்வு என பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும் தொல்லை தந்த மேலதிகாரி மாற்றப்படுவதோடு நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் ஆகிய தேடி வருகிறது புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று ஆலய தரிசனம் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி உண்டு கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைப்பதோடு வீண் விரயங்களை மகிழ்ச்சி நிறைந்த லாப விரயங்களாக மாற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக உண்டு அது மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு கலைத்துறை அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு எண்ணி மூன்றே நாளில் பல மங்களகரமான காரியங்கள் கைவிடுவதோடு நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாக கைகூடும்